السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله، أشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. ربي قد آتيتني من الملك وعلمتني من تحويل الأحاديث فاطر السماوات والأرض أنت ولي في الدنيا والآخرة توفني مسلما والحقني بالصالحين. புகழும் புகழ்ச்சியும் நம்மை படைத்து பரிபாலிக்கும் ஏக இறைவன் அல்லாவிற்கு மட்டும் உரியதாகும். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியம் நிறைந்த எல்லாமல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த மனித சமூகத்தை படைத்து அதில் சிறந்தவர்களாகவும் சிறப்புமிக்கவர்களாகவும் நேர்வழியின்பால் வழிகாட்டப்பட்ட சமூகமாகவும் இந்த இஸ்லாமிய சமூகத்தை ஆக்கி அருளியிருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். இந்த உலகத்தில் நாம் வாழக்கூடிய காலகட்டத்தில் நம்மில் ஒவ்வொருவரும் நம்முடைய வாழ்க்கையை எப்படி அமைத்து கொள்ள வேண்டும் என்பதையும், ஒவ்வொரு முஸ்லிமுடைய இலக்கும் பயணமும் எதை நோக்கி இருக்க வேண்டும் என்பதையும் இறைவனும் இறை தூதரும் மிக தெளிவாக நமக்கு பாடம் எடுக்கின்றார்கள். குறிப்பாக நம்முடைய சமூகத்தில் இறைவனை வணங்கக்கூடிய விஷயத்தில் இறைவன் நமக்கென்று சொன்ன வணக்க வழிபாடுகள், இந்த வணக்க வழிபாடுகள் என்னென்ன அப்படின்னு நம்ம மக்கள்கிட்ட போய் கேட்டோம்னா பெரும்பாலான மக்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? அல்லாஹ் நமக்கு 5 நேர தொழுகையை கடமையாக்கியிருக்கிறான், நோன்பை கடமையாக்கி இருக்கின்றான், வசதி படைத்தவர்கள் ஹஜ்ஜிக்கு சென்று அங்கே தவாப் செய்வதை, வணக்க வழிபாடுகளை நிறைவேற்றுவதை இறைவன் கடமையாக்கியிருக்கின்றான். இந்த மாதிரி வணக்க வழிபாடுகளைத்தான் நம்ம என்ன செய்வோம், குறிப்பிட்டு சொல்வோம். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வணக்க வழிபாடை சொல்கின்றார்கள்.
அத்வாஉ ஹுவல் இபாதத்துன், வணக்க வழிபாடுகள் என்பது நீங்கள் அன்றாட செய்கின்ற இறைவனுக்கு நன்றி செலுத்துகின்ற தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ்ஜி, இது மட்டும் உங்களுக்கான வணக்க வழிபாடுகள் இல்லை. மாறாக நீங்கள் செய்யக்கூடிய வணக்க வழிபாட்டில் ஒரு அங்கம் என்ன தெரியுமா? நீங்கள் இறைவனிடத்தில் கையேந்தி பிரார்த்தனை செய்கிறீங்கல்ல, இந்த பிரார்த்தனையை அல்லாஹுடைய தூதர் என்ன சொல்கிறார்கள் என்றால், இதை ஒரு வணக்க வழிபாடு என்று அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க. இது வணக்க வழிபாடு என்று நமக்கு தெரிந்திருந்தாலும் அந்த வணக்க வழிபாடு எப்படி இருக்க வேண்டும், எதை மூலமாக கொண்டு அந்த பிரார்த்தனை அமைய வேண்டும் என்பதையும் அல்லாஹுடைய தூதர் என்ன செய்கிறார்கள், நமக்கு சுட்டி காட்டுகிறார்கள். இன்றைக்கு ஒரு மனிதனுடைய பிரார்த்தனையை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு மனிதன் தொழுகை முடிந்து உட்கார்ந்தாலும் சரி, அல்லது வீடுகளிலே மாலை நேரங்களில் குர்ஆன் ஓதிவிட்டு தஸ்பீக் செய்துவிட்டு துவா செய்யக்கூடிய விஷயங்களாக இருந்தாலும் சரி, ஒரு மனிதனுடைய பிரார்த்தனை என்பது இந்த உலக தேவையை முன்வைத்து இருக்கும். இறைவா எனக்கு நீ பொருளாதாரத்தை கொடு, இறைவா எனக்கு நல்ல ஆரோக்கியமான உடலை கொடு, மற்றவர்களுக்கு மத்தியில் நல்ல அழகை கொடு, இந்த மாதிரி உலகத்திற்காக மட்டுமே நாம் பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாக இன்றைக்கு இருக்கின்றோம். அல்லாஹ் ரபுல்லா ஆலமீன் பல நபிமார்களை பற்றி திருமறை குரானில் பேசுகின்றான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களில் இருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரைக்கும் இறைவன் பேசுகின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி தூதர், அல்லாஹுடைய தூதர். மக்களுக்கு எப்படி பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்பதை கற்றுக் கொடுப்பார்கள். அதை அல்லாஹ் சொல்லித் தருவான். ஆனால் நபிகளாருக்கு முன்பாக இருந்த நபிமார்கள் இறைவனிடத்தில் என்ன பிரார்த்தனை செய்தார்கள் அதை நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. குறிப்பாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி இறைவன் திருமறையில் மிக தெளிவாக பேசுகின்றான். பாருங்க, மற்ற நபிமார்களுக்கும் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் உள்ள வேறுபாடு இதுதான். சாதாரண ஒரு மனிதனுக்கும் அல்லாஹ்வுடைய தோழர் என்று வர்ணிக்கப்படக்கூடிய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் உள்ள வேறுபாட்டை இறைவன் அவர்களுடைய பிரார்த்தனை மூலமாகவே நமக்கு என்ன செய்கிறான் என்றால் சொல்லித் தருகின்றான். அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு பிரார்த்தனை செய்கின்றார்கள். சூரத்துல் இப்ராஹிமில் 39 40வது வசனமாக பதிவு செய்யப்படுகிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்றாங்க, அல்ஹம்துலில்லாஹில்லதி வஹபலி அலல் கிபர் இஸ்மாயில வ இஸ்ஹாக். வயது முதிர்ந்த காலத்தில், தள்ளாத வயதில் இஸ்மாயிலையும் இஸ்ஹாக்கையும் எனக்கு பரிசளித்தானே, அந்த இறைவனுக்கே புகழ் அனைத்தும் அப்படின்னு சொல்றாங்க.
இது நம்ம செய்யக்கூடிய சாதாரண துவா, அவ்வளவுதான். நமக்கு ஒரு குழந்தை நல்லபடியா பிறந்துருச்சுன்னா நல்லபடியா அல்லாஹ் நீ குழந்தைய கொடுத்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்ட்ட பிரார்த்தனை செய்வோம். அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மேலே குறிப்பிடுகிறார்கள், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் இஸ்ஹாக்கையும் எனக்கு வழங்கிய இறைவனுக்கே புகழனைத்தும் என்று சொல்லிவிட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்றாங்க, இன்ன ரப்பி, என்னுடைய இறைவா, ல சமீஉ துவா, எவ்வளவு காலமா இதுக்காக நான் பிரார்த்தனை செஞ்சிருக்கேன். யோசிச்சு பாருங்களேன், நன்றி செலுத்துவதை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி குறிப்பிடுகிறார்கள் என்று பாருங்கள். எவ்வளவு காலமா இளம் வயதிலிருந்து ஏகத்துவத்தை எடுத்து சொல்கிறார். ஊர் ஊராக நாடு நாடாக சென்று மக்களுக்கு மத்தியிலே பிரச்சாரம் செய்கிறார். இந்த காலகட்டத்திலெல்லாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிள்ளை இல்லை. ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு பிள்ளை பிறக்குது. இறைவனுக்கு நன்றி செலுத்துவதோடு மட்டும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க நிக்கல. கூடுதலாக என்ன சொல்கிறார்கள் என்றால், இத்தனை நாட்களாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க செஞ்சாங்களே பிரார்த்தனை, இந்த பிரார்த்தனையை என்னுடைய இறைவன் செவியுற்று விட்டான், அதற்கு பதிலளித்து விட்டான் என்று சொல்கின்றார்கள். அதோட நிப்பாட்டினாங்களா? அடுத்து செய்யறாங்க பாருங்க, ரப்பி என்னுடைய இறைவா, இஜ்அல்னி முகீமஸ்ஸலா, என்னை தொழுகையை நிலைநாட்டக்கூடியவனாக நீ ஆக்குவாயாக. ஒமின் துர்ரியத்தி, எனக்கு பிறந்த இந்த பிள்ளைகளையும் தொழுகையை நிலைநாட்டக்கூடியவர்களாக ஆக்குவாயாக. இது நம்ம செய்யற துவா. மறுமைக்காக வணக்க வழிபாடுகளில் நாம் நிலைத்திருக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம செய்யக்கூடிய துவா செய்வோம்ல. நம்ம தொழுகை நிலைநாட்டணும், பிள்ளைகள் நல்ல பிள்ளைகளாக வளரணும், இப்படி எல்லாம் நம்ம துவா செய்வோம். இதே வார்த்தை தான் இது. ஆனா கூடுதலாக சொல்லுகின்றார்கள், ரப்பனா கப்பல் துஆ, என்னிடத்தில் இருந்து இந்த துவாவை ஏற்றுக்கொள். அதுக்கு ஒரு துவா. வித்தியாசம் தெரியுதா? நமக்கும் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன தெரியுமா? நம்ம துவா செய்வோம், அல்லாஹ் ஏத்துக்கிட்டானா இல்லையா அதான் நமக்கு தெரியாது. நம்ம கடமை என்ன? அல்லாஹ்விடத்துல கேட்கணும். கேட்டுட்டேன், காசு வேணுமா கேட்டுட்டேன், பிள்ளை வேணுமா கேட்டுட்டேன், அழகு வேணுமா கேட்டுட்டேன், ஆரோக்கியம் வேணுமா கேட்டுட்டேன், எல்லாத்தையும் அல்லாஹ்விட்ட கேட்டுட்டேன், அவ்வளவுதான். ஆனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த ஒரு நல்ல அமல்களை செய்தாலும், இறைவனால் பொருந்திக் கொள்ளப்படக்கூடிய எந்த ஒரு அமலை செய்தாலும் கூடுதலாக இந்த வார்த்தையை சேர்க்கிறாங்க, ரப்பனா வதகப்பல் துஆ, இறைவா நான் உன்னிடத்துல பிரார்த்தனை செஞ்சுட்டேன், ஆனால் அந்த பிரார்த்தனையை நீ ஏற்றுக்கொள். அது ஒரு தனி துவாவா போகுது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த நிறைய துவாக்கள்ல இந்த வார்த்தை இடம்பெற்றிருக்கும். இதுக்கு மட்டும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க செய்யல, அல்லாஹ் பதிவு செய்கிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் என்ன செய்றாங்க? காபாவை சரி செய்கிறார்கள்.
சிதிலமடைந்து கிடக்கக்கூடிய, பழுதடைந்து கிடக்கக்கூடிய அந்த காபாவை சரி செய்துவிட்டு அப்போ ஒரு துவா செய்கிறாங்க. சேம் இதே வார்த்தை தான். அப்ப அல்லாவிடத்திலே கேட்கின்றார்கள், ரப்பனா தகப்பல் மின்னா, நான் செஞ்சிட்டேன், நீ ஒரு விஷயத்தை செய்ய சொன்ன, அந்த விஷயத்தை நான் என்ன செஞ்சிட்டேன், காபாவை சரி செய்யுங்க அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி நான் என்ன செஞ்சிட்டேன், அந்த விஷயத்தை சரி செய்து விட்டேன். தகப்பல் மின்னா, உனக்காக தான் செஞ்சேன், காசுக்காகவோ பணத்துக்காகவோ பொருளாதாரத்துக்காகவோ பிறர்கள் மெச்ச வேண்டும் என்பதற்காகவோ நான் என்ன செய்யல, இதை செய்யல. எதுக்காக செஞ்சேன்? நீ எனக்கு இதை கட்டளையாக கொடுத்த, அந்த கட்டளையை நான் நிறைவேற்றி விட்டேன். இந்த நல்ல அமலை என்னிடத்தில் இருந்து நீ ஏற்றுக்கொள்வாயாக என்று பதிவு செய்கிறார்கள். இன்னக அன்த சமீஉ அலீம், இதுவும் ரொம்ப முக்கியமான வார்த்தை. நீ நான் செய்யக்கூடிய பிரார்த்தனையை கேட்கக்கூடியவன், அலீம் அறிந்தவன். நான் என்ன செயலை செய்தேன், என்னுடைய எண்ணம் என்ன, என்னுடைய நோக்கம் என்ன, யாருக்காக இந்த அமலை நான் செய்தேன் என்பதை என்னை விட நீ நன்கறிந்தவன்றாங்க. ஒப்படைக்கிறாங்க. நல்ல அமல் செய்கிறோம், நம்ம தொழுகிறோம், நோன்பு வைக்கிறோம், ஜகாத்து கொடுக்கின்றோம், பல தாவா களங்கள்ல கலந்துக்கிறோம். எந்த அளவிற்கு மார்க்கத்தை பிற மக்களுக்கு மத்தியில் எடுத்து சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம முயற்சி செய்கிறோம். ஆனால் கூடுதலாக நம்ம கேட்க வேண்டிய துவா, இறைவா உனக்காக இந்த நல்ல அமல்களை எல்லாம் நான் செஞ்சிட்டேன், இந்த நல்ல அமல்களை என்னிடத்தில் இருந்து நீ ஏத்துக்க, முதல்ல உனக்காக செஞ்சேன், உன்னுடைய திருப்திக்காக செஞ்சேன், நீ சொன்ன கட்டளைக்காக செஞ்சேன், அதனால என்னிடத்திலிருந்து நீ ஏற்றுக்கொள் என்று அல்லாவிடத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்கிறாங்க, பிரார்த்தனை செய்கின்றார்கள். எவ்வளவு அருமையாக நமக்கு அல்லாஹ் பாடம் எடுக்கிறான் பாருங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வாழ்க்கையில அல்லாஹ் ரொம்ப அழகாக நமக்கு என்ன செய்கிறான், பாடம் எடுக்க. துவா செய்யறீங்க, எல்லாரும் துவா செய்யறது தான். கூடுதலாக அந்த பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கும் இறைவனிடத்தில் நீங்கள் என்ன செய்யுங்கள், பிரார்த்தனை செய்யுங்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த திருமறை குர்ஆன் வசனத்தில் நமக்கு என்ன செய்கிறான், பதிவு செய்கின்றான். அது மட்டும் இல்லாம கேட்கிறாங்க, நீங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மொத்த பிரார்த்தனையும் எடுத்து பாருங்களேன், இந்த உலகத்திற்காக அவர்கள் எதையுமே அதிகமா என்ன செஞ்சிருக்க மாட்டாங்க, கேட்டிருக்க மாட்டாங்க. ஒரு மனிதர் அல்லாஹுடைய தூதராக இருந்தால் இறைவனிடத்திலிருந்து எவ்வளவோ சலுகைகளை பெறலாம். அந்த சலுகையெல்லாம் விட்டுட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிரார்த்தனை அனைத்துமே எப்படி இருக்கும் என்றால், எதன் அடிப்படையில் இருக்கும் என்றால், மறுமை வெற்றியை முன்வைத்து தான் இருக்கும், ஒரு சில பிரார்த்தனைகளை தவிர.
அந்த நபி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்கின்றார்கள். பாருங்க, அல்லாஹ் சொல்லி காட்டுறான், ரப்பி ஹபலி ஹுக்குமன், இறைவா எனக்கு நீ ஞானத்தை வழங்கிவிட்டாய். வல் ஹிக்னி பி சாலிஹீன், வழங்கியதோடு மட்டுமல்லாமல் அந்த ஞானத்தை கொண்டு நான் அமல் செய்ய வேண்டும். அமல் செய்ததோடு மட்டுமல்லாமல் அதன் மூலமாக நீ கொடுக்கின்ற அந்த நன்மையை நான் பெற்று மறுமையிலே நல்ல மனிதர்களோடு நான் என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும். வஜ் அல் லிசான சிதுக்கில் ஃபில் ஆஹிரீன், பின்னால் வரக்கூடியவர்களுக்கு, பின்னால் வரக்கூடிய சந்ததியினருக்கு என்னை நீ ஒரு முன்னுதாரணமாயாக ஆக்குவாயாக. எப்படிப்பட்ட வார்த்தை பாருங்க. வஜ் அல்லி மின் வரிசத்தில் ஜன்னத்தின் ஐன், அந்த சுவர்க்கத்திற்கு வாரிசாக என்னை நீ ஆக்குவாயாக. இன்றைக்கு வரைக்கும் சொல்லுங்க பாப்பா, இன்றைக்கு வரைக்கும், இன்றைய தினத்தில் நம்ம உட்கார்ந்து இருக்கிறோம்ல, இன்றைக்கு வரைக்கும் நமக்கு முன் உதாரணம் யார்? இந்த பிரார்த்தனையை இறைவன் ஏத்துக்கிட்டானா இல்லையா என்பது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு தெரியாது, நமக்கு தெரியும். இந்த பிரார்த்தனையை இறைவன் முழுமையாக ஏற்றுக்கொண்டான். அதனுடைய வெளிப்பாடு தான் இன்றைக்கு ஒவ்வொரு அத்தஹியாத்துல உட்காரும் பொழுதும் சொல்றோம்ல, அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் என்ற துவாவை படிக்கின்றோம். அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு என்ன கட்டளையிட்டார்கள்? நீங்கள் எனக்காக துவா செய்யுங்கள், குடும்பத்தினருக்காக துவா செய்யுங்கள், அல்லாஹ்வுடைய தூதருக்கு நன்மையை வழங்கு, அல்லாஹ்வுடைய தூதருடைய குடும்பத்திற்கு நன்மையை வழங்கு. இப்படி எல்லாம் பிரார்த்தனை செய்யாதீங்க. இப்ராஹிமுக்கு எப்படி அருள் புரிந்தாயோ, இப்ராஹிமுடைய குடும்பத்திற்கு எப்படி அருள் புரிந்தாயோ, அதே போன்று எங்களுடைய நபிக்கும் நீ அருள் செய் என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்யுங்கள் நபிகளார் அவர்கள் சொன்னார்கள். அந்த பிரார்த்தனையை இன்றைய வரைக்கும் நாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். கியாமத் நாள் வரைக்கும் வரக்கூடிய முஸ்லிம்கள் ஒவ்வொரு தொழுகையிலே அமர்விலே உட்காரும் பொழுதும் அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் உலா ஆலி முஹம்மதின் கமா சல்லைத்த என்ற இந்த துவாவை ஒவ்வொரு தொழுகையிலேயும் இறை தூதரான நபிகளார் அவருக்கும் அவருடைய முன்னோரான இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். அதான் அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ்ட்ட கேட்டாங்கல்ல, என்னை முன்னுதாரணமாக ஒரு நல்ல வழிகாட்டியாக மக்களுக்கு மத்தியிலே என்னை அறிமுகப்படுத்தி சொல்றாங்க பார்த்தீங்களா, அந்த துவா இறைவனால் கபூலாக்கப்படுகின்றது. எப்படிப்பட்ட வார்த்தைகள் யோசிச்சு பாருங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி ஒரு துவாவை நம்மெல்லாம் நம்மளுடைய வாழ்க்கையில சத்தியமா செஞ்சிருக்கவே மாட்டோம், சத்தியமா செஞ்சிருக்க மாட்டோம். பதிவு செய்யறான் அல்லாஹ், பதிவு செய்கிறான். சூரத்துல் மும்தஹினான்ற அத்தியாயத்துல பதிவு செய்யறான். எடுத்து பாருங்க, 4 5வது அத்தியாயம். அதுல இன்னைக்கு போறோம்ல, தௌஹீதை பிரச்சாரம் செய்யறதுக்கு நம்ம போகிறோம், மக்களை பார்க்குறோம், மக்களை சந்திக்கிறோம், மக்கள்கிட்ட பேசுகிறோம், ஏகத்துவத்தை எடுத்து சொல்கிறோம். கடுமையான இணை வைப்பு ஷிர்கில் மக்கள் இருக்கின்ற பொழுது கடுமையான முறையில் அவர்களை நாம் விமர்சனம் செய்கிறோம். அது உண்மை, செய்கிறோம். இதற்கு நம்ம யாரை முன் உதாரணமாக எடுக்கிறோம்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களைத்தான் நம்ம என்ன செய்கிறோம்? முன் உதாரணமாக எடுக்கிறோம். எதுக்கும் பயப்படாம, யாருக்கும் பயப்படாம அல்லாஹுடைய மார்க்கத்தை மக்களுக்கு மத்தியில் பதிவு செய்ய வேண்டும் என்பதற்கான முன்னுதாரணம் யார் என்றால் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். தாவா செய்கிறோம், எடுத்து சொல்றோம், மக்களை சந்திக்கிறோம், பேசுறோம். ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தாவாவை செஞ்சுட்டு சவாலெல்லாம் விட்டுட்டு ஒரு துவா கேட்கிறாங்க. நமக்கு இது வரைக்கும் உங்களுக்கு தெரியுமா என்னெல்லாம் எனக்கு தெரியல, படிச்சு பாருங்க. சூரத்துல் மும்தஹினால 4-5வது வசனம் அல்லாஹ் பதிவு செய்கின்றான். கது கானத் லக்கும் உஸ்வத்துன் ஹசனத்துன் ஃபில் இப்ராஹிம் வல்லதீன மாஹு. மக்களை அறிந்து கொள்ளுங்கள், இப்ராஹிமுடைய வரலாற்றிலேயும் இப்ராஹிமை பின்பற்றியோருடைய வரலாற்றிலேயும் உங்களுக்கு அழகிய முன்னுதாரணம் இருக்கிறது. காலலி கௌமிஹிம், தன்னுடைய சமூகத்திற்கு அவர் சொன்னார், இன்னா புராவும் இன்கும், நான் உங்கள்கிட்ட இருந்து விலகிக்கிறேன்ப்பா, நான் உங்களோட என்ன செய்ய மாட்டேன், கூட்டு சேர மாட்டேன். எது வரைக்கும் தெரியுமா? மிம்மா தஅபுதூன மின் தூனில்லா, அல்லாஹ் அல்லாதவர்களை நீங்கள் வணங்குகின்ற வரை உங்களுக்கும் எங்களுக்கும் மத்தியில் எதுவும் கிடையாது. ஒபதா பைனனா ஒ பைனக்கும் அதாவத்தும் பாலாவுன்றாங்க. கோபமும் விரோதமும் மட்டும்தான் இருக்குமே தவிர சமாதானம் என்ற பேச்சுக்கே இடமில்லை. உங்களுக்கும் எங்களுக்கும் சமாதானம் எப்ப வரும் தெரியுமா? ஒரே இறைவனான அல்லாஹுவை மட்டும் உங்களுடைய ஏகனாக நீங்கள் ஏற்கின்ற வரை உங்களுக்கும் எங்களுக்கும் மத்தியில் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது. இதெல்லாம் சொல்றாங்க. சொல்லிட்டு இது எப்படி சவால் விடுறது தானே ஒரு சமூகத்துக்கு. இன்ன இப்ராஹிமக்கான உம்மத்தன் காணித்தான்றாங்க. அல்லாஹ் ஒரு சமுதாயத்தை பார்க்குறாங்க, சமுதாயத்தை பேசுறாங்க, இணை வைப்பை பற்றி எடுத்து வைக்கிறார்கள். இப்படியெல்லாம் அவர்கள் செய்கிற பொழுது ஒரு கட்டத்தில் அவங்க ஏத்துக்க மாட்றாங்க, அல்லாஹுவை நம்பிக்கை கொள்ள மாற்றாங்க, கடுமையாக கோபப்பட்டு விமர்சனம் செய்கிறார். உங்களுக்கும் எங்களுக்கும் மத்தியில் கோபமும் விரோதமும் என்னைக்கும் இருக்கும், அல்லாஹுவை மட்டும் நீங்கள் வணங்குகின்ற வரை அப்படின்னு பதிவு செய்கிறார். யார்கிட்ட? அந்த சமூகத்திடத்திலே பதிவு செய்கிறார். பதிவு செஞ்சுட்டு அல்லாஹ் சொல்றான், பதிவு செஞ்சதுக்கு அப்புறம் என்ன செஞ்சார்? நம்ம என்ன செய்வோம்? மார்க்கத்தை தெரிஞ்சிருக்கோம், மார்க்கத்தை படிச்சிருக்கோம், போறோம், பிரச்சாரம் செய்கிறோம், சில இடங்களில் வாக்குவாதங்கள் எல்லாம் செய்கின்றோம், கடுமையாக பேசுறோம். செஞ்சுட்டு பள்ளிக்கு வந்து என்ன செய்யறோம்?
என்ன தெரியுமா செய்வோம்? பேசுவோம் அதை பத்தி. இப்படிலாம் பேசுனா நம்ம இப்படிலாம் பேசணும், இப்படிலாம் செஞ்சோம், இப்படியெல்லாம் பேசக்கூடியவர்களாக நம்ம இருக்கிறோம். ஆனால் இந்த சவாலை இணை வைப்பாளர்களுக்கு மத்தியிலே விட்டுவிட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்கிறார்கள். பதிவு செய்யறான் பாருங்க அல்லாஹ், ரப்பனா என்னுடைய இறைவா, லா தஜ்அல்னா ஃபித்னத்தல்லதீன கஃபரு, உன்னை மறுக்கக்கூடிய இந்த கூட்டத்தினருக்கு சோதனையாக என்னை ஆக்கிடாத. உன்னை நம்பி பேசிட்டு வந்துட்டேன், நீ சொன்னதை பேசிட்டு வந்துட்டேன், நீ சொன்ன சட்டத்திட்டத்தை எல்லாம் சொல்லிட்டு வந்துட்டேன். நாளைக்கு நானே இந்த சட்டத்திட்டத்தை மீறினால், நானே இணை கற்பிப்புக்கு சென்று விட்டால், நான் இதுவரை செய்த பிரச்சாரங்கள் எல்லாமே அடிபட்டு விடும். இதுதான் இருக்கிறதிலேயே ஒட்டுமொத்த ஃபித்னா. இந்த மாதிரி ஒரு நிலைக்கு என்னை தள்ளிவிடாதே என்று சொன்னார்களே, இன்றைக்கு பல இடங்களில் இது நடக்குது. வரதட்சணை கூடாது என்று பேசியவர்கள் தங்களுடைய பிள்ளை கல்யாணம் முடிக்கும் பொழுது வரதட்சணை கொடுக்கிறா. பெண் வீட்டு விருந்து கூடாது என்று சொன்னவர்கள், பிரச்சாரம் செய்தவர்கள், நோட்டீஸ் விநியோகம் பண்ணவர்கள், தெரு தெருவாக போஸ்டர் ஒட்டியவர்கள் இன்றைக்கு தன்னுடைய பிள்ளைக்கு கல்யாணம் என்று வருகின்ற பொழுது பெண் வீட்டு விருந்து கொடுக்கிறா. ஃபித்னா இல்ல இது? எவ்வளவு பெரிய ஃபித்னா, எவ்வளவு பெரிய சோதனை. இத்தனை காலமாக நாம் செய்த பிரச்சாரம், ஏகத்துவ வசனங்கள், இது எல்லாம் ஒரு கல்யாணத்துல உடைச்சு எறிகிறோம். கேட்கிறாங்க துவா. கேட்டிருக்கோமா என்னைக்காச்சும்? யோசிச்சு பாருங்க. தாவா பண்றது மட்டும் வேலை இல்லை, சொல்லக்கூடிய விஷயத்தில், ஏகத்துவத்தை எடுத்து சொல்லக்கூடிய விஷயத்தில், இறைவா ஒரு பொழுதும் நாங்கள் என்ன செஞ்சிடக்கூடாது, இதை நோக்கி விழுந்து விடக்கூடாது. நீ சொன்னன்றதை சொல்லிவிட்டேன், நாளை பின்ன இத்தனை நாளா பேசுனியே, இத்தனை நாளா பிரச்சாரம் பண்ணியே, இத்தனை நாளா பொதுக்கூட்டம் போட்டியே, தெருமுனை உற்சாகம் பண்ணியே, போஸ்டர் ஒட்டினியே, நோட்டீஸ் கொடுத்தியே, இன்னைக்கு உன் பொண்ணு கல்யாணத்துல எங்கடா போச்சு அப்படின்னு எவனாச்சும் வந்து நம்ம இடத்திலே கேட்டு விடக்கூடாது. இதுதான் நமக்கான சோதனை. பயப்படுறாங்க. எவ்வளவு பெரிய பயம் தெரியுமா? இந்த துவாவை மனப்பாடம் பண்றோம், இந்த வசனத்தை எத்தனையோ பயான்ல என்ன செஞ்சிருக்காங்க, பேசியிருக்காங்க. ஆனா இது ரெண்டும் அடுத்தடுத்த வசனம். இது ரெண்டுத்துக்கும் பொருள் சேர்த்து படிச்சு பாருங்களேன். இந்த நாலாவது வசனத்துக்கும் அஞ்சாவது வசனத்துக்கும் பொருளை சேர்த்து படிச்சு பாருங்க, இந்த அர்த்தம் அழகா வந்து உட்காரும். எப்படிப்பட்ட பிரார்த்தனை பார்த்தீங்களா? ஒரு இறை தூதர், அல்லாஹுடைய தோழர், மறுமையிலே முதல்ல ஆடை அணிவிக்கப்படக்கூடிய நபர், இப்படி எத்தனையோ சிறப்பு அம்சங்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு. அவங்க சொல்றாங்க, நாங்கெல்லாம் உன் மார்க்கத்தை தான் பிரச்சாரம் பண்றோம், என்ன வழிகேட்டில் விட்டு என்னையே சோதனையாக என்னுடைய சமூகத்திற்கு நீ ஆக்கிடாத அப்படின்னு ஒரு பிரார்த்தனை. என்னைக்காச்சும் நமக்கு விவரம் தெரிஞ்சதிலிருந்து அல்லது மார்க்கம் தெரிஞ்சதிலிருந்து இது செஞ்சிருப்போமா? அதைத்தான் அல்லாஹ் சொல்றான், லக்கது கானலக்கும் உஸ்வத்துன் ஹசனத்துன், உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கிறது ஃபில் இப்ராஹிம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அழகிய முன்மாதிரி இருக்கிறது. ஒரு தந்தையாக எப்படி செயல்பட வேண்டும், ஒரு கணவனாக எப்படி செயல்பட வேண்டும், ஒரு நபியாக ஒரு ஏகத்துவ விஷயத்தை எடுத்து சொல்லக்கூடியவராக பிரச்சாரத்தை எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும், எல்லாம் உங்களுக்கு அழகிய முன்மாதிரி. அதையெல்லாம் விட ஒரு அழகிய முன்மாதிரி என்னன்னா, அல்லாஹ்விடத்தில் எப்படி பிரார்த்தனை செய்யணும், அல்லாஹ்வை எப்படி கூப்பிடணும், அல்லாஹ்ட்ட என்ன கேட்கணும், எது நிலையானது என்பதை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பிரார்த்தனையிலிருந்து ரொம்ப அழகாக நாம் விளங்கிக் கொள்ளலாம். அத்தகைய பிரார்த்தனைகளை நம்முடைய வாழ்நாளில் கடைபிடிப்போம். அல்லாஹ் அருள் செய்வானாக. வாஹ்ருதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தாயினுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. யஹ்தியல்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியம் நிறைந்த எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த பிரார்த்தனைகளை பற்றி நம்ம முன்னாடி பார்த்தோம். கடைசியாக ஒன்றே ஒன்று, ரொம்ப ஷார்ட்டான வசனம். அந்த தூதர் செய்கிறார், ரப்பி ஹபலி மினஸ் சாலிஹீன், இறைவா எனக்கு நீ சாலிஹான பிள்ளையை ஒரு பரிசாக கொடு அப்படின்ட்டு என்ன செய்கிறாரு, கேட்குறார். இன்றைக்கி நம்மளும் கேட்குறோம், அல்லாட்ட வந்து பிள்ளையை கேட்போமே தவிர சாலிஹான பிள்ளையைத்தான் நம்ம என்ன செய்யணும், அல்லாஹ்விடத்தில் கேட்கணும். அதுவும் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பிரார்த்தனை நமக்கு கற்றுத்தரக்கூடிய ஒரு விஷயம். இன்றைக்கு வந்து அதாவது ஒரு குழந்தை பிறக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சிட்டாலே ரொம்ப ஒரு மாதிரி எக்ஸைட்மெண்ட் ஆயிடுறாங்க. இன்றைக்கி இந்த வலைதளங்கள் மற்ற மற்ற விஷயங்கள் இதையெல்லாம் பார்த்துட்டு இன்னைக்கு பார்த்தா இன்றைக்கி ஃபேமஸாக இன்ஸ்டாலெல்லாம் நீங்கள் ஃபேமஸாக என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஷூட். முதல் மாதம் வயிறு எப்படி இருந்துச்சு, ரெண்டாவது மாதம் வயிறு எப்படி இருந்துச்சு, மூணாவது மாதம் எப்படி இருந்துச்சு, இப்படி ஒரு ஃபோட்டோஷூட் போடுறது. அடுத்து பார்த்தா முன்னாடிலாம் என்ன செஞ்சாங்கன்னா ஒரு ஹார்ட்டின் மாதிரி போட்டு அதில் பூவெல்லாம் கொட்டி வச்சு பேரை ரெடிமேட் பண்ணுறது. இப்போ வயிறையே முன்னெல்லாம் பிள்ளைகளை தான் அப்படி பண்ணானுங்க. இப்போ வயிறையே உள்ளே வச்சு என்ன செய்கிறாங்க, உள்ளே பூவை கொட்டி விட்டு கீழே என்ன செய்கிறாங்க, இந்த கைத்தை இழுத்து விட்டோன்னே பூவெல்லாம் அப்படி வருது, அந்த வயிறு தெரியுது. அப்போ இன்றைக்கு சுற்றியுள்ள சூழல்கள் எப்படி இருக்குன்னா, ஒரு குழந்தை பிறப்புன்றது வந்து அது வந்து இறைவன் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அருள். அந்த அருளை கொண்டு நம்ம என்ன செய்யக்கூடாது, ஒரு காலமும் பெருமை அடிக்கக்கூடாது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட துவாவை பாருங்க, அத்தனை வயசாகுது, முடியெல்லாம் நரைக்குது. நற்செய்தி சொல்ல வரப்ப அவங்க மனைவி பின்னாடி நின்று சிரிக்கிறாங்க, எங்களுக்கு எப்படி பிள்ளை பிறக்கும் அப்படின்ட்டு. அப்போ கூட அவங்க என்ன பிரார்த்தனை செய்கிறார்கள் என்றால், நீ பிள்ளைய கொடுக்கறதும் கொடுக்காததும் உன்னுடைய விருப்பம். பிள்ளைய கொடுத்தா ரப்பி ஹபலிமின சாலிஹின், நல்ல பிள்ளையா கொடு, அவன் பின்னாடி சுற்றி நான் என்ன செய்ய முடியாது, மாரடிக்க முடியாது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. உன்னுடைய மார்க்கத்தை எடுத்து சொல்லணும், உன்னுடைய ஏகத்துவ பிரச்சாரத்தை எடுத்து சொல்லணும். அப்படிதானே இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அப்படிதான் இருந்தாங்க, இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அப்படிதான் இருந்தாங்க. நான் வந்து உன்னை கனவுல வந்து அறுக்கிற மாதிரி நான் கனவு கண்டேன் அப்படின்னு சொல்றப்ப என்ன சொல்றாங்க? உங்களுக்கு எது வகையாக அருளப்பட்டதோ தந்தையே நீங்கள் அதை நிறைவேற்றுங்கள் என்று பணிந்து வராங்க. இந்த மாதிரி ஒரு பணிவு சாலிகான பிள்ளையிடத்தில் மார்க்கத்தை தெரிந்த, மார்க்கத்தை கற்றறிந்த, மார்க்கத்தை தங்களுடைய வாழ்க்கையில் அமல் செய்யக்கூடிய பிள்ளைகளிடத்துல இது இருக்கும். ஆனா இன்றைக்கு நீங்க பாருங்க, ஒருத்தவங்க வந்து பிரார்த்தனையெல்லாம் பார்த்தா பயங்கரமா இருக்கு. சகப்பா பிறக்கணும் பிரார்த்தனை, 3 புட்ட பிள்ளையா இருக்கு, 4வது ஆம்பளை பிள்ளை பிறக்கணும் பிரார்த்தனை, நல்ல ஹைட்டா பிறக்கணும், கர்லிங் ஹேரோட பிறக்கணும், ஒருத்தவங்க கர்லிங் ஹேரோட பிறக்கணும், இப்படி ஒரு பிரார்த்தனை. முடி கூட இப்படி இருக்கணும், அப்படியே அழகா இருக்கணும், இப்படியெல்லாம் பிரார்த்தனை. அவன் கர்லிங் ஹேரோட பிறந்தா என்ன, ஹைட்டா இருந்தா என்ன, குட்டையா இருந்தா என்ன, அல்லாஹ் அவனுக்கு என்ன விதிச்சானோ அதுதான் அவனுக்கு நடக்கும், அவ்வளவுதான். குறைஞ்ச அந்த பிள்ளை எப்படியா இருந்தாலும் நல்ல பிள்ளையா இருந்தா போதும். ஹைட்டா இருந்தா என்ன, குட்டையா இருந்தா என்ன, கருப்பா இருந்தா என்ன, வெள்ளையா இருந்தா என்ன, எப்படி இருந்தா என்ன, நல்ல பிள்ளையாக இருந்தால் போதும். இதுதான் ஒவ்வொரு ஈமான்தாரியுடைய பிரார்த்தனையாக இருக்கும். அதை விட்டு விட்டு இன்னைக்கு இதெல்லாம் இன்றைக்கு ஒரு விசேஷமாக செய்கிறது. இன்னும் சில ஊர்களெல்லாம் ஆம்பளை பிள்ளை பிறக்கிறதுக்கு ஃபாத்தியா ஓதுவாங்க, அந்த மாதிரியான சில சூழல்லாம் இருக்குது. அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நம்ம தவிர்த்துக்கணும். பிள்ளைன்றது தான், ஒரு பிள்ளை தான் நம்முடைய பாதி வாழ்க்கையை தீர்மானிப்பாங்க. இந்த உலகத்தில் நம்ம பெற்றோர்களாக வெற்றி பெற்றோமா, மறுமையில் பெற்றோர்களாக வெற்றி பெறுவோமா என்பதை தீர்மானிக்கக்கூடியவர்கள் பிள்ளைகள். அந்த பிள்ளைகள் எப்படி இருக்கணும்னா, இறைவனை அஞ்சக்கூடியவர்களாக, இறைவனுக்கு கட்டுப்படக்கூடியவர்களாக, இறை செய்தியை உள்வாங்கி தங்களுடைய வாழ்க்கையில் செயல்படுத்தக்கூடியவர்களாக இருக்கணும். எனவே இது போன்ற பிரார்த்தனைகளுக்கு நாம் அதிகம் அதிக முக்கியத்துவம் கொடுப்போம். நம்முடைய பிரார்த்தனையில் அதிகமாக மறுமை சிந்தனையை சேர்த்துக்கொள்வோம். நம்முடைய நேர்வழிக்காக கடைசி வரை, நம்ம நாளைக்கு தான் நமக்கு இன்னைக்கு மவுத்து வருதுன்னா அதுக்கு முதல் நிமிஷம் வரைக்கும் நம் பிரார்த்தனை என்பது நம்முடைய நேர்வழிக்காக இருக்க வேண்டும். அத்தகைய நன்மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.